சிவபெருமான் சிவனாகவே போனார். விரித்த செஞ்சடையாட வதன சந்திரன் நாட விரிகமல நயனமாட வெண்முறுவல் நிலவாட நன்னு தமருகமாட வீசுமொரு செங்கையாட தரித்த புலி அதள்ளாட அபயகரமாட இரு தங்குதோல் ஊசலாட தாங்கு நூலாட மேல் ஓங்கு நீராட ஒளிர் தன்பவளமேனியாட உரித்த கரி உரியாட உரக கங்கணம் ஆட உபய பரிபுரமுமாட ஒரு பதம் எடுத்தாட ஒரு பதம் மிதித்தாட உள்ளே மகிழ்ந்து சற்றே சிரித்து மலை மங்கை கொண்டாட நின்றாடும் உன் திருநடனமென்று காண்பேன். ஜெகம்பணி பரம்பர திகம்பர நடேசனே சிச்சரூபானந்தனே. எம்பெருமான் அப்படியே போய் வாசப்படியில் நிற்கிறார்.